பாஜகவின் தேர்தல் முறைகேடு அம்பலம்! மோடியின் மோசடித்தனம்! இழுத்து மூடப்படும் நாடாளுமன்றம்! கதிகலங்கிய மோடி! பீகார் மாநிலம் வாக்கு திருட்டு புகார் தொடர்பாக விவாதம் நடத்தப்படும் என்பதை வலியுறுத்தி காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம். பி.க்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டங்கள் நடத்தின. இந்த போராட்டத்தின் போது பிரியங்கா காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம். பி.க்கள் அணிந்திருந்த டி-சர்ட் பலரது கவனத்தையும் ஈர்ப்பதாக இருந்தது. இதுகுறித்து என்னவென்று பார்த்தால், நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இந்த கூட்டத்தொடர் தொடங்கிய சமயத்தில் முதலில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேச எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதனையடுத்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இதுகுறித்த விவாதம் நடைபெற்றது. இந்த சூழலில் தான் கடந்த வாரம் காங்கிரசின் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு குறித்த புகாரை முன்வைத்திருந்தார். வாக்காளர் பட்டியலில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாகவும், இந்த வாக்காளர் திருட்டு பிரச்னை காரணமாகவே எதிர்க்கட்சிகள் பல தொகுதிகளில் தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் சாடினார். வாக்காளர் பட்டியலில் இருந்து பல்வேறு போட்டோக்களையும் அவர் ஆதாரமாக வெளியிட்டார். இந்த விவகாரம் பேசும் பொருளான நிலையில் இது தொடர்பாக பீகார் மாநிலம் நடவடிக்கை தொடர்பாகவும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றனர். பீகாரில் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடக்கும் நிலையில் அங்கு தேர்தல் ஆணையம் திடீரென சார் நடவடிக்கையை மேற்கொண்டது. அதில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இது சர்ச்சையை வெடித்துள்ள நிலையில் மேலும் இது குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் காலை நாடாளுமன்றம் கூடிய போது இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம். பி.க்கள் இது குறித்து முழக்கமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. உடனடியாக இந்த இரு விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என சொல்லி அமளியிலும் ஈடுபட்டுள்ளனர். அவைத் தலைவர் கேட்டுக் கொண்டும் எம். பி.க்கள் தங்கள் இருக்கைகளுக்கு போகவில்லையாம். இதனையடுத்து லோக்சபா பிற்பகல் மூன்று மணி வரையும், ராஜ்யசபா மதியம் இரண்டு மணி வரையும் ஒத்திவைக்கப்பட்டன. மேலும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம். பி.க்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தியதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் குழு தலைவர் சோனியா காந்தி தலைமையில் இந்த போராட்டம் நூறு எம். பி.க்களும் மேலே கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் குறிப்பாக காங்கிரஸ் எம். பி. பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் அணிந்திருந்த டி-சர்ட் தான் பலரது கவனத்தையும் ஈர்ப்பதாக இருந்தது. அதாவது சோனியா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் எம். பி.க்கள் சிலர் மிண்டா தேவி என்ற பெண்ணின் பெயர் மற்றும் போட்டோ இருக்கும் டி-சர்ட்டை அணிந்திருந்தனர். மேலும் டி-சர்ட்டின் பின்புறம் நூற்றி இருபத்தி நான்கு not out என்றும் இருந்தது. யார் இந்த மிண்டா தேவி என்ற கேள்வி நமக்கு வரும். ராகுல் காந்தி கடந்த வாரம் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டில் இந்த மிண்டா தேவி குறித்து பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தேர்தலில் பாஜக சூழ்ச்சி செய்து முறைகேடு செய்து வெற்றி பெற்றதற்கான ஆதாரம் சிக்கியுள்ளதால் நாடாளுமன்றத்தை இழுத்து மூட வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி தரப்பினர் வைத்து வருகின்றனர். உறுதியாக பிரதமர் மோடி ராஜினாமாவும் செய்ய வேண்டும் என்றும் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாம். மேலும் இதுகுறித்து வழக்குகள் தொடரப்பட்டுள்ள நிலையில் ஆதாரம் சிக்கினால் கண்டிப்பான முறையில் மோடி கைதாக கூட வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.